வணக்கம் நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் வாஸ்துக்கும் ராகு தோஷத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா? ராகுவின் தோஷமும் வாஸ்துவுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா? சில பேர் கேட்டிருக்காங்க, சார் அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் இருக்கலாமா? சில பேர் கேட்டிருக்காங்க, அட்டாச் டாய்லெட் பாத்ரூமில் துணியை துவைக்கலாமா? பாருங்க, இப்போது சிட்டியில் பாம்பேலெல்லாம் நம்ம பார்க்குறோம், சின்ன சின்ன இடத்துக்கு கோடிக்கணக்கில் பணம், இருக்கிறதுக்கும் தூங்குறதுக்கும் இடம் கிடையாது. அந்த சமையல் செய்கிறாங்க, அங்கேயே ஒரு பாத்ரூம், அங்கேயே ஒரு லெட்ரின், அங்கேயே ஒரு 200 அடி 250 அடி எல்லாம் கோடிக்கணக்கில் போகுது. அங்கே வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அங்கெல்லாம் வாஸ்து பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி இருக்கிற வீட்டில் அவங்க வந்து அட்டாச் டாய்லெட் பாத்ரூமாக இருக்குது. பாருங்கள், கேன்சர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு காரணத்தை நான் சொல்கிறேன். இதுவும் ஒரு காரணம், கலியுகமும் காரணம், தலையெழுத்தும் ஒரு காரணம். ஆனால் மோஸ்ட் ஆஃப் the வீட்டில் யார் யார் வீட்டில் அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது, அதுவும் சமையலை ஒட்டி இருக்குது, அங்கே கேன்சர் வர்ற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இன்ஸ்டியூட் போய் கேட்டுக்கொண்டு வாருங்கள், ரிசர்ச் பண்ணுங்க, கொஞ்சம் மெனக்கெடுங்க, காப்பி பேஸ்டெல்லாம் பண்ணாதீங்க. போங்க, 4 இடத்துல போய் கேட்டுட்டு உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருக்கா, இந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு ரிசர்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இப்பொழுது ஒரு வீடு மேற்கு வீடாக இருக்குது, வடகிழக்கில் அவங்க படிக்கட்டு வச்சுருக்காங்க, அல்லது வடகிழக்கில் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது, தென்கிழக்கில் வந்து சமையல் அறை இருக்குது. கண்டிப்பாக சொல்லலாம், அந்த வீட்டு ஓனரில் டக்கு டக்குன்னு எல்லாருக்கும் கேன்சர் வரும்னு. ஆமாம் இருக்குது அப்படின்றாங்க. ஏனென்றால் இந்த ராகு என்றது வீட்டில் எப்பொழுது வரும்னா, டாய்லெட்டுக்குள்ளே துணியை துவைப்பாங்க. துணியை அந்த இடத்தில் துவைக்கும் பொழுது நம்ம கழுவில வேஸ்ட்டு விட்டுட்டு வரோம், அங்கேயே நம்ம குளிக்கிறோம், அங்கேயே துணி துவைக்கிறோம், அல்லது அங்கேயே ஒரு வாஷிங் மிஷினே இருக்குது அப்படின்னா டபுள் ராகு ஆக்டிவேஷன் ஆகுது. டபுள் ராகு ஆக்டிவேஷன் ஆனாவே அந்த வீட்டில் படபடப்பு அதிகமாகும், பல்பேஷன் அதிகமாகவும், கேன்சரும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகிறது. இப்பொழுது நம்மக்கிட்ட கொஞ்சம் பெரிய இடம் இருக்குங்க. சின்ன வீட்டிலேருந்து நம்ம கொஞ்சம் பெரிய இடத்துக்கு வந்துட்டோம். அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது, அதுலேயே நம்ம வந்து குளிக்கிறோம், அங்கேயே துணி துவைக்கிறோம். டாய்லெட்டில் துணி துவைக்கக்கூடாது. டாய்லெட்டில் துணியை துவைச்சால் ராகுவின் தோஷம் அந்த துணியிலேருந்து வெளியே வராது. சில இடத்துல வெளியே டாய்லெட் இருக்குது, அங்கே வெளியே துணி துவைக்கிறாங்க, வெளியே துவைக்கலாம், வெளியே துவைக்கலாம். கிராமத்தில் வந்து ஒரு டாய்லெட் இருக்குது, அங்கே போயிட்டு வெளியே வராங்க, அந்த பக்கம் ஒரு சைடில் ஒரு இடம் இருக்குது, அங்கே துவைக்கலாம். தவிர அட்டாச் டாய்லெட் பாத்ரூமில் துணியை ஊற வைக்கிறதோ அதுலேயே குளிக்கிறதோ, ஃபஸ்ட் நான் சொல்லுவேன், அட்டாச் டாய்லெட் பாத்ரூமில் குளிக்கவே கூடாது. இது ஒரு பெரிய ரிசர்ச். அட்டாச் டாய்லெட் பாத்ரூமில் குளிக்கும்போது there should be a partition, there should be a separation. அவங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் ஒரு பெரிய ஒரு ஸ்டார் ஹோட்டல்லாம் போனீங்கன்னா அதுக்கு குளிக்கிற அறை வந்து தனியாக கட்டியிருப்பாங்க, அட்டாச் இருந்தாலும் அந்த மாதிரி இருக்கலாம். தவிர ஒரே மாதிரியாக ஓப்பனாக இருக்குது, ஒரு கதவுல போனீங்கன்னா அது எதிரில் டாய்லெட் தெரியுது, இங்கேயே துணி துவைக்கிறாங்க அப்படின்னு இருந்ததுன்னா அந்த வீட்டில் வந்து நோய்கள் அதிகமாக இருக்கும், மனநோய்கள் அதிகமாக இருக்கும், வயிற்று சம்பந்தமான நோய்கள் அதிகமாக இருக்கும். அந்த வீட்டில் வந்து படபடப்பு அதிகமாக இருக்கும், கணவன் மனைவிக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். ஏனென்றால் குளிக்கும் பொழுது நம்ம உடம்பை சுத்தம் பண்ணுறோம், கிளீனிங். டாய்லெட் போகும்போது வயிற்று சுத்தமாகுது. இது அங்கேயே நீங்கள் போட்ட துணியை நீங்கள் அங்கே போய் துவைச்சிங்கன்னா அந்த டாய்லெட்லேருந்து வர்ற நெகட்டிவிட்டி அந்த துணிக்குள்ளேயே ஒட்டின்னு இருக்கும், அது போகாது. அதனால் நீங்கள் புது வீடு கட்டுனா டாய்லெட் பாத்ரூம் தனி தனியாக கட்டுங்க. அது எந்த திசையெல்லாம் பல நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன். அது வந்து தனித்தனியாக கட்டணும். டாய்லெட் பாத்ரூம் அட்டாச் கட்டவே கூடாது. அதில் வந்து கட்டிட்டாலும் துணியை துவைக்க கூடாது, துணியை வெளியே துவைங்க. அந்த வாஷிங் மிஷின் இருக்குது, வாஷிங் மிஷின் நீங்கள் டாய்லெட்டுக்குள்ளே வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா அது அடிக்கடிக்கு ரிப்பேர் ஆகும். ஏனென்றால் ராகு செவ்வாய் சனி இந்த மிஷின் ஓடுது இல்லையா, சரணிங் அப்படி ஓடுது இல்லையா, அதுக்கு விரோதி. அதை அடிக்கடிக்கும் எலி கடிக்கும், ஏதாவது ஒரு ரிப்பேர் வரும், பிரச்சனை ஆகிக்கொண்டே இருக்கும் உங்களுக்கு. அதனால் இது வந்து சரியானது அல்ல அப்படின்னு சொல்லலாம். அப்பொழுது சார் இந்த துணியை பாத்ரூமில் துவைக்கல, நாங்கள் சின்ன வீட்டில் தாங்க சார் இருக்கோம், ஒரு 200 அடி தான் இருக்குது, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு ஒரு டெம்பரவரி ஒரு பரிகாரம் சொல்கிறேன். டெம்பரவரி பரிகாரம், ரொம்ப சின்ன இடத்துல வாழ்கிறீங்க, உங்களுக்கு மாத்திரம் ஒரு பரிகாரம் சொல்கிறேன். வீட்டில் தினமும் கொஞ்சம் ஒரு 2 கற்பூரம் வந்து ஏற்றுங்க, வீட்டில் காட்டுங்க. அதே நேரத்தில் டாய்லெட்டில் ஒரு 2 கிலோ உப்பு வைங்க. 2 கிலோ. இது வந்து ரொம்ப அதிகமாக பிரச்சனை உள்ள இருக்கிறவங்களுக்கு தான், தவிர இடம் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக துணியை துவைக்காதீங்க. ஒரு 2 கிலோ உப்பு வந்து எடுத்துட்டு அந்த டாய்லெட் பாத்ரூமில் வையுங்க. ரொம்ப வசதி இல்லை, ரொம்ப பிரச்சனையில் இருக்கும், அந்த மாதிரி தான் சார் வசதி, வேறு எங்கேயும் துவைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக தான் இது ஒரு சிறிய பரிகாரம் சொல்கிறேன். 2 கிலோ உப்பு வாங்கிட்டு ஒரு டப்பாவில் வைங்க, ஓப்பனாக வைங்க, திறந்து வைங்க. அந்த பாத்ரூமில் ஒரு இடத்துல வைங்க. அந்த நெகட்டிவ் ராகுவை அந்த உப்பு கண்ட்ரோல் பண்ணும். ப்ளஸ் டாய்லெட் பாத்ரூமுடைய கலர், டாய்லெட் பாத்ரூமுடைய colour dark blue, dark red, dark green இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அப்பொழுது அங்கே உங்கள் வீட்டில் நோய் வராமல் இருக்கும், பிரச்சனை வராமல் இருக்கும். ஏனென்றால் டாய்லெட் வந்து ராகு, அதில் ஓடுற சந்திரன் வந்து சனி, தண்ணி, அந்த கழுவி வெளியே எடுத்துகிட்டு போகிறது இல்லையா, தண்ணி தானே எடுத்துகிட்டு போகுது, அது வந்து சந்திரன். அந்த சந்திரன் ராகுவை வெளியே எடுத்து போகும் பொழுது நீங்கள் துணியை அடித்து துவைக்கிறீங்களோ மிஷினில் வைக்கிறீங்களோ, அது சுத்தும் பொழுது செவ்வாய் குருவாக மாறுகிறது. ஏனென்றால் பீடையை வெளியே எடுக்குது, அந்த நம்முடைய வேர்வை அது குப்பை எல்லாமே வெளியே எடுக்குது. அந்த வெளியே எடுக்கும் பொழுது அந்த இடத்தில் ராகு இருந்தால் அது மீண்டும் ஒத்துக்கும், அப்படியே ஒட்டிக்கும். அதனால் நேயர்களே, எப்பொழுதுமே அட்டாச் டாய்லெட் பாத்ரூமில் துணியை துவைக்காதீர்கள். அந்த மாதிரி துவைக்காமல் இருந்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.